பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு இல்லை, நீ ஒரு ஜீரோ அப்படிம்போம். ஆனால் அந்த ஜீரோ எங்கே இருக்குதோ அதை வச்சு தான் மதிப்பு. இந்த பலூன் பார்த்தா எல்லாருக்கும் ஏதாவது ஒரு தூண்டுதல் வரும். அப்போ அதை ஒரு மனப்பூர்வமாக சந்தோஷமாக இந்த நம்பர்ஸ் வந்து நம்ம பலூனில் எழுதி அதை நம்ம ஊதி அதை பறக்க விடுறப்ப நம்மளோட எண்ணங்கள்.
சந்தோஷம்.
Miracles with Sree YouTube நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நற்பே சரவணன். நம்முடன் இணைந்திருப்பவர் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTERஶ்ரீகலைவாணி அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
இங்கே பாருங்கள், எப்பயுமே சொல்கிறதா நம்மளோட சேனலில் புதுமை, எளிமை, தெளிவாக எல்லோரும் சொல்லிக் கொடுக்கறதில்ல ஒரு எக்ஸ்பர்ட். அதில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஜீரோ இங்கே இருக்குது, நியூ பிகினிங் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம எல்லோரும் சொல்லுவோம் பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு இல்லை, நீ ஒரு ஜீரோ அப்படிம்போம். ஆனால் அந்த ஜீரோ எங்கே இருக்குதோ அதை வச்சு தான் மதிப்பு. வெறும் ஒன்றுன்னு நம்ம போட்டிருந்தோம்னா அதுக்கு ஒன்று தான். ஆனால் அந்த பக்கத்தில் ஒரு ஜீரோ போடுறப்ப அது டென்னு, அது இன்னொரு பக்கத்தில் வர்றப்ப அது ஹண்ட்ரடு, இன்னொரு பக்கத்தில் வரப்ப தௌசண்ட். இதேமாரி அதோட வேல்யூ போயிட்டு இருக்கு. அப்போ வேல்யூ ஒருத்தர் கொடுக்குறதே அந்த ஜீரோ தான். நான் ஜீரோலேருந்து ஹீரோவானவுடன் டயக்லா டைலாக்லாம் நீங்கள் நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. ஆக மொத்தத்தில் நம்ம வந்து ஜீரோ அப்படின்னு நினச்சிட்டு காலத்தான் ஒரு காலத்தில் ஹீரோ ஆவாங்க. ஏன்னா அவங்க சூஸ் பண்ணுற ஒரு துறையாக இருக்கட்டும், அவங்க எடுக்கிற ஒரு முடிவாக இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸாக இருக்கட்டும், இது எதுவுமே எந்த இடத்துல போய் அவங்க நிற்கிறாங்க, எங்கேருந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஜீரோ அப்படிங்கிறது நம்மளுக்கு மேம் வந்து நிறையா ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், ஏஞ்சல் நம்பர்ஸ் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நம்மளோட சேனலில் நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸு, அது ஒரு ஒரு ஏஞ்சல் நம்பருக்கு என்ன வேல்யூ இருக்குது, அதுக்கு என்ன பவர் இருக்குது, அது மூலிமா இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துட்ருக்கு, அப்போ அதை வந்து நம்ம என்னென்ன மெத்தடில் நம்ம ஃபாலோ பண்ணணும், அந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து ரூபாய் நோட்டில் வரப்போ அதை நம்ம சேமித்து வைக்கிறப்ப அதனால் என்ன ஒரு கெயின் நம்மளுக்கு வருதுங்கிறதெல்லாம் அழகாக நம்ம சொல்லி கொடுத்து வந்துட்டுருக்காங்க. அப்போ இப்போ இன்னைக்கு இந்த ட்ரிபிள் ஜீரோ இந்த ட்ரிபிள் ஜீரோ நம்மளுக்கு என்ன மாதிரி விஷயத்தை நம்மளுக்கு கொடுக்க போகுதுங்கிறத நம்மளுடைய கலைவாணி மேம்கிட்ட தெரிஞ்சுக்குவோம். சொல்லுங்கள் மேம்.
ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா zero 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 triple zero new beginning அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம நிறைய இது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு எண்ணு முன்னாடி வந்துருச்சுன்னா அதோடைய மதிப்பே பன்மடங்கு ஆகிடுது இல்லையா?
ம்
ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம ஏதோ ஒரு ட்ராவலில் போகும்போது நம்ம கண்ணில் வந்து ஜீரோ ஜீரோன்னு காரில் நம்பர்ஸ் படலாம், இல்லைன்னா ஏதாவது போர்டில் வந்து நமக்கு இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து தெரியப்படலாம். அப்படிலாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒன்று புதுசாக ஆரம்பிக்கணும்னு ஒரு நினப்பில் உங்களுடைய ஐடியாஸாக உங்களோட தாட் லெவலில் இருந்துகிட்டே இருக்கலாம்.
ம்
ஸோ அப்போ வந்து ஏஞ்சல்ஸ் என்ன வந்து சொல்கிறாங்கன்னா, இது நீங்கள் துவங்கலாம், இது நீங்கள் ஒரு கிரியேட்டராக நீங்கள் தான் உங்களுடைய லைஃப்பை வந்து உங்கள் டெஸ்டினியை வந்து நீங்கள் தான் முடி முடிவு பண்ணுறீங்க. ஸோ அது வெறும் தாட்டாகவே இருந்தால், ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அது ஐடியா நிலையிலே இருந்து முடிஞ்சு போயிடும். அது ஒரு ஆக்ஷனே போடுறதுக்கே துவங்கிறதுக்கே பயப்படுவாங்க, அது எப்படி செய்கிறது அப்படின்றது ஒரு வழிமுறை தெரியலன்றதே இருப்பாங்க.
ம்
ஆனால் இப்போ வந்து ஒரு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் இன்டென்ஷனோட அந்த ஐடியாஸ்லேயே வந்து ஒரு ஸ்ட்ராங் இன்டென்ஷனோட அந்த தாட்டு வந்துக்கிட்டே இருக்குது, இது சார்ந்து எனக்கு வந்து என்ன என்ன என்னோடய மனசில் அந்த எண்ணங்கள் ஓடிட்டே இருக்குது அப்படின்னப்போ, இப்போ இதெல்லாம் நமக்கு கண்ணில் படும்போது எங்கேயாவது ட்ரிபிள் ஜீரோ அப்படி பார்க்குறோம் அப்படின்னா, அப்போ ஏஞ்சல்ஸ் என்ன குறி குறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் இதை துவங்கலாம், இதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, இது நீங்கள் ஒரு கிரியேட்டராக இருந்து நீங்கள் இதை ஆரம்பிக்கும் போது நீங்கள் கட்டாயமாக அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து பயணிக்க முடியும் அப்படின்றது அவங்க சொல்கிறாங்க.
Super ma'am. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்போம், இன்னொன்று ஏதோ பண்ணணும், இல்லாட்டி ஒரு ஏஜென்சி மாரி எடுக்கணும், இல்லாட்டி வேறு ஒரு எதுக்கு போகணுங்கிற மாதிரி நம்ம ஐடியாவில் இருப்போம். ஆனால் மைண்டில் மட்டும்தான் இருக்கும். மேம் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஐடியாஸ் நிறையா அப்படியே மனதில் தேக்கி வச்சுருக்காங்க, இல்லாட்டினா அதை ஸ்டோர் பண்ண மாதிரியே தான் இருக்குது. அதை வந்து எப்படி எக்ஸாம்பிளைஸ் பண்ணணும், அது எப்படி நம்ம வெளில கொண்டு வரணும்னு நிறைய பேர் ஒரு தயக்கம். இதை நம்ம வெளில சொல்லி செஞ்சு ஏதாவது ஒரு இதாயிருமா, ஃபெயிலியர் ஆயிருமா, இல்லாட்டி இந்த சமூகம் நம்மளை ஒரு மாதிரி பார்த்துருமா அப்படின்னு. ஏன்னா பேசுகிறதுக்கே இந்த உலகத்தில் நல்ல விஷயங்களை சொல்கிறதுக்கே நிறைய பேர் தயக்கம் வந்துடுறாங்க. எப்படின்னா நம்ம சொல்லித்தர விஷயமா இருக்கட்டும், இல்லை நம்மளோட பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட குரலாக இருக்கட்டும், அது வந்து நம்ம ஒருத்தர் கிண்டல் கேலிக்கு ஆளாயிரம் மாதிரி நிறைய பேர் தயங்குறாங்க. அந்த தயக்கமே வேண்டாம். இப்போ நான் உன்னை ஒரு ஆரம்பிக்கிறேன், இப்போ நான் உன்னை ஒரு விஷயம் சொல்ல வரேன், ஏதோ ஒரு சொல்லணும்னு நினைப்பேன். அப்போ இந்த மாதிரி நம்பர்ஸ் என் கண்ணில் படுறப்ப தாராளமாக நீ இந்த இடத்துல இருந்து இந்த விஷயத்தை சொல்ல ஆரம்பியே, இது வந்து அவங்களுக்கு நல்ல போய் சேரும், உனக்கும் ஒரு ரீச் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எடுத்துக்கிறேன். இன்னொரு ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், ஒரு கேமராமேனே வச்சுக்கோமே, அவர் வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து மைண்டில் வச்சுட்டு இருக்காரு, நம்ம வந்து ஒரு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், இல்லாட்டி நம்ம ஒரு வந்து ஒரு டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ நம்ம வந்து சீக்கிரம் ஏதோ ஒரு படம் பண்ணணும், இல்லாட்டி ஒரு டாக்குமெண்ட்ரியாவது எடுத்து நம்ம வந்து நம்மளுடைய நேமை வந்து இண்டஸ்ட்ரியில் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா நோட்டாக இருக்கட்டும், ஒரு பணம் வந்து ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றாரு, சாப்பிட்டு சேஞ்ச் வாங்குறப்ப அந்த இடத்துல ஒரு ட்ரிபிள் ஜீரோவாக இருக்கட்டும், கண்டினியூ ஜீரோவாஸ் வரட்டும்னு வைங்களேன். அதேமாதிரி வரப்ப அந்த இடத்துல அவரோட மைண்ட் அங்கே என்ன நினைக்குது, சாப்பாடு தான் அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு, ஆனால் அவரோட சிந்தனை என்ன ஆகுது, நம்ம எத்தனை நாள் தான் வந்து ஒரு டெக்னீஷியனாகவே இருந்துட்டு இருக்கிறது, நம்மளும் இந்த ஃபீல்டில் வந்து ஒரு நேம் வர மாதிரி எல்லாருமே நினைப்போம் இல்லையா? எந்த துறையாக இருந்தாலுமே ஒரு ஆசிரியராக இருந்தாலும் ஒரு நல்ல ஆசிரியர் விருது வாங்கணும், ஒரு மாணவனாக இருந்தாலுமே ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும், அது மாதிரி வந்து ஒரு ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணாலுமே ஒரு கேரக்டரில் வரணும்.
ஆ சரி. ஆ
அதே மாதிரி எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை இருக்கும், அங்கே நம்ம ஜெயிக்கணும், ஃபஸ்ட்டில் வரணும், ரேங்க் ஹோல்டராக இருக்கணும், இந்த ஸ்டேட்டஸில் இருக்கணும், இல்லாட்டி ஸ்டேட் லெவலில் ஒரு இந்தியன் லெவலில் ஒரு ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவலில் நம்மளோட நேம் வந்து அங்கே பாப்புலேஷன் ஆகணும் அப்படின்னு தான் எல்லாரோட எய்மாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு
நம்மளோட எய்மே அப்படி தான், எல்லாரோட எய்மே அப்படி தான். அப்போ வந்து இதே மாதிரி நம்பர் நீங்கள் பார்க்குறப்ப நீ ஒரு டிசிஷன் இப்போ எடுத்திருக்க, என்ன எடுத்திருக்கீங்க, நான் ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ண போகிறேன், இல்லை நான் அடுத்து வந்து ஒரு கேமராவை பற்றி படிக்க போகிறேன், இன்னும் டெக்னாலஜி நிறைய தெரிஞ்சிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறப்ப அந்த இடத்துல பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்லுது, அப்போ நீங்கள் இந்த இடத்துல இருந்து ஆரம்பிங்க, உங்களுக்கான கோலை நோக்கி நீங்கள் போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்சம் நீ நியூ பிகினிங் இங்கே ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் என்ன நோக்கி போகணும்னு நினச்சிங்களோ அந்த இடத்த நீங்கள் சீக்கிரமாகவே அச்சீவ் பண்ணிடுங்க அப்படிங்கிறது தான் சொல்லுது அப்படிங்கிறது மேம் நமக்கு சொல்லித்தராங்க.
ம்.
எப்பயுமே அவங்க சொல்லித்தர மெத்தட்ஸ் வந்து ஈஸியாக இருக்கும். மேம் இந்த மெத்தடுமே வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பஞ்சபூதத்தில் நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமா. இதுலயும் நீங்க வந்து அந்த மாரி பண்ணலாம். அந்த மெயினா ம் என்னன்னா, உங்களோட தாட்ட வந்து நீங்க ஸ்ட்ராங்கா இது பண்ணிட்டே இருக்கணும்.
ஆ ஆ சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்மளை மனதளவில் ஃபஸ்ட்டு என்ன தாங்க நீங்கள் மெத்தட் சொல்லலாம்.
ம்.
வாத்தியார் இருந்தால் ஈஸி ஈஸியாக நம்மளுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் லெவலில் வருவோம். ஏன்னா நம்ம எல்லாருமே பள்ளிக்கூடத்தை தாண்டி தான் வந்திருப்போம்.
ம்.
அவர் எவ்வளோ எளிமையாக ஒரு அல்ஜிப்ராவாக இருக்கட்டும், ஒரு ஈக்விட்டிஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இல்லை ஒரு கெமிஸ்ட்ரியில் இருக்கிறது எந்த ஒரு சீக்வன்ஸ் நம்மளுக்கு ஃபார்முலா ஒன்று கொடுத்து அதில் ஈஸியாக மெத்தட் கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் நான் மைண்ட் என்ன ஆகும், அது எங்கேருந்து எதில் ஆரம்பித்தாங்க எங்கே முடித்தாங்கிற மாதிரி தான் ஓடிட்டு இருக்கோம். அதை புரிஞ்சுக்கிட்டவங்க இருபத்தஞ்சி முப்பது பேரில் புரிஞ்ச ஒரு பத்து பேர் ஒரு டாப் லெவலில் வருவாங்க.
ஆமா.
மீதி இருக்கிற ஒரு அஞ்சு பேர் அதுக்கு இடத்துல வருவாங்க.
அதுக்கடுத்து.
புரியாதவன் இன்னுமே புரியாத மாதிரியே இருந்துகிட்டு இருப்பாங்க. எவ்வளோ தான் ஈஸி மெத்தட் நம்ம சொல்லி கொடுத்தாலுமே அதை ஃபாலோ பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. அது எப்படி? ஃபஸ்ட்டு அதை நம்பணும், நம்பிக்கை வைக்கணும், நம்பிக்கை வைக்கணும். எப்படி வாத்தியார் சொல்லுவார், இன்று எழுது படி, எழுது எழுத மனப்படமாகும், கையெழுத்து ஒழுங்காகும், படிக்க படிக்க தான் உனக்கு மனசில் பதிவாகும், எக்ஸாமில் நீ போய் நல்லா எழுதுவ. அப்போ நீ ஒரு முறை படிப்பது இருமுறை எழுதுவது ஒரு முறை படிப்பது சமம்னு சொல்லுவாங்க. நீ நல்லா படிச்சு தான் வந்திருக்கேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஞாபகப்படுத்த மறுபடியும் இருமுறை எழுதுவது ஒரு முறை படிப்பதுக்கு சமம்னு வாத்தியார் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
ம்.
நானும் அதை கேட்டு எழுதியிருக்கேன், படிச்சிருக்கேன். நீங்களும் அதை செஞ்சுருப்பீங்க. அப்போ நம்ம அதை எழுத எழுத ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்டில் பதிவாயிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ வந்து நம்ம இருமுறை படிப்பது ஒரு முறை எழுதினாலே சமமாயிடுச்சு இல்லையா? அப்போ நம்ம எழுத எழுத என்ன ஆகும், இந்த சாண்டிங் பண்ண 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 அதை எழுத எழுத நம்ம மைண்ட் என்ன ஆகும், உனக்கு இந்த இடத்துலேருந்து ஒரு பிகினிங் ஆரம்பிக்குது, நீ என்ன எய்ம் பண்ணிட்டு இருக்கியோ அதை போய் சேர போகிற அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அப்புறம் நிறைய மெத்தட்ஸ் மேம் சொல்லியிருக்காங்க. ஒன்று வாட்டர் பாட்டில் மெத்தட் சொல்லியிருக்காங்க, அது நீர் தத்துவம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது நெருப்பு தத்துவம்னு சொல்லி வீட்டில் என்ன விளக்கு இருந்தாலும் சரி, ஒரு அகல் விளக்காக இருக்கட்டும், காமாட்சி விளக்காக இருக்கட்டும், அது அந்த நம்பர்ஸு சர்க்கிள்னு ஒன்று சொல்லுவாங்க எப்பயுமே. ஏன்னா ஒரு பாதுகாப்பு வளையம், ஒரு சக்தி வளையம். கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் படம் பார்த்தா பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த அம்மன் வந்து ஒரு சூலத்தை எடுத்து சுற்றிலும் ஒரு வளையத்தை போடுவாங்க, அதுக்குள்ளே போய் நிற்போம். எந்த ஒரு தீய சக்தியும் அவங்களுக்கு தீண்ட முடியாத அளவுக்கு ஒரு பாதுகாப்பு இருப்பாங்க இல்லையா, அந்த எனர்ஜி சர்க்கிள். அந்த ஒரு சக்தி வளையத்தை நம்ம போட்டு அதை எழுதி வாட்டர் மெத்தடாக இருக்கட்டும், அதை மாதிரி அந்த நெருப்பு மெத்தட், தீபம், தீபத்துக்குள்ள அந்த ஒரு ஸ்டாண்ட் எப்பயுமே ஒரு சின்ன விளக்கு வந்து கீழே வைக்கக்கூடாது எப்பயுமே. அதை ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்குவோம். விளக்கு தனிப்பட்ட முறையில் கீழே வைக்கக்கூடாது. சின்னதாக ஒரு தட்டு மாரி அதுக்கு வாங்கணும், அதை வச்சு தான் விளக்கு அது மாதிரி வைக்கணும். அப்போ அந்த பேப்பரை வச்சு தட்டை வச்சு அந்த விளக்கு, இல்லாட்டி விளக்கு மேலே இன்னொரு தட்டு வச்சுட்டு வைக்கிறப்ப அந்த பேப்பரை வச்சு வைக்கிறப்ப இன்னொரு எனர்ஜி அதிகம். இதேமாதிரி மெத்தட் சொல்லலாம். அடுத்து அவங்க என்ன சொன்னாங்க, காற்று ஆகாய தத்துவம். ஆகாயத்தில் பலூனுங்கிறது நம்ம எல்லாருக்கும் பிடிக்கிறதாங்க. என்றைக்குமே பலூன் பார்த்தா நம்ம குழந்தைய தான் மாறுவோம். ஒரு தட்டு தட்டுட்டாவது போவோம். ரொம்ப குறும்புக்காரன் என்ன பண்ணுவாங்க, பலூனை உடச்சிட்டாவது போயிடுவாங்க. இப்போ இந்த பலூன் பார்த்தா எல்லாருக்கும் ஏதாவது ஒரு தூண்டுதல் வரும். அப்போ அதை ஒரு மனப்பூர்வமாக சந்தோஷமாக இந்த நம்பர்ஸ் வந்து நம்ம பலூனில் எழுதி அதை நம்ம ஊதி அதை பறக்க விடுறப்ப நம்மளோட எண்ணங்கள் இந்த ஆகாயம், ஆகாயம் போல் மனசு பறந்துருக்குடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
சந்தோஷம்.
அப்போ இந்த ஆகாயத்தில் தான் பிரபஞ்சம் அப்படியே பறந்து கிடக்குது. உன்னுடைய ஆசைகள் என்ன வேணாலும் நீ அதை எழுதிக்கோ, நியாயமான கோரிக்கைகளை வச்சுக்கோ. கோரிக்கைன்னு சொல்கிறது அவனோட ஆசைகளை வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் தான் வெளில வந்து ஆசைப்பட்டது அத்தனையும் வெளிக்கொண்டு வர சக்தி எல்லாம் உங்களுக்குள்ள தான் இருக்குது. அதை நீங்கள் தான் எடுத்துகிட்டு வரணும். அப்போ அந்த ஆகாய தத்துவமாக அந்த பலூனை எழுதி பறக்க விடுறப்ப அப்படி மனசு ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கும். பா, என்னுடைய மனசில் என்னெல்லாம் நினச்சினோ அத்தனையும் இந்த பறந்த வானவெளியில் பறந்து போயிட்டுருக்கு அப்படின்னு அது ஒரு மெத்தட் இருக்குது. இன்னொன்று அந்த காற்று தத்துவம் சொல்லுவோம் இல்லையா? இப்போ இன்றைக்கி எல்லார் வீட்லேயுமே என்ன பண்ணுறோம், மணி பிளான்ட் வளர்க்குறோம், இல்லைன்னா வெத்தலை கொடின்னு சொல்லி வெத்தலை கொடி எல்லார் வீட்லேயும் வச்சுட்டு இருக்கோம். நம்ம வந்து சென்னை மாரி இருக்கிற இடத்துல அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற என்ன பண்ணுறோம், அழகு செடின்னு ஏதாவது ஒன்று வைக்கிறோம், இல்லாட்டி ஒரு ரோஸாவது வாங்கி வச்சுருக்கோம். அப்போ என்ன பண்ணுவோம், ஒரு மார்க் எடுத்து அந்த ரோஸ் இலையில இதே மாதிரி நம்பர்ஸ் எழுதி நம்மளுடைய நியாயமான ஆசைகள் அத்தனையுமே அதை எழுதி வரப்ப அந்த காற்றுல அசைவாகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக அந்த இதில் பஞ்சபூத தத்துவத்தில் இயங்க ஆரம்பிக்கும். அப்போ இந்த இந்த உலகமே அந்த பஞ்சபூத தத்துவத்தில் இயங்கிட்டு இருக்கு. நம்ம உடம்பும் அந்த பஞ்சபூத தத்துவத்தை இயங்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம அதுலேயே நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப என்ன ஆகும், அந்த பிரபஞ்சத்தில் நம்மளுக்கு என்னெல்லாம் தேவையோ, நீங்கள் என்னெல்லாம் எண்ணுறீங்களோ எண்ணம் போல் வாழ்க்கை. அந்த செயல் அது படுத்துகிறப்ப உங்களுடைய எண்ணத்தை செயலாக படுத்துகிறப்ப நல்லா உங்களுக்கு எக்ஸ்பிரஷன் ஆகும். அதை நான் வந்து நம்ம அதை உணர முடியும். அது நம்பிக்கையின் பேரில் தான் நடக்கும். இப்போ நம்ம சொல்லிக் கொடுத்த மெத்தட் எத்தனையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுருவீங்க. ஒன்று வாட்டர் பாட்டிலு, அடுத்து வந்து பலூனில் பறக்க விடுறது, அடுத்து வந்து நீங்கள் அந்த நெருப்பு தத்துவ விளக்கு வச்சுக்கிறது, அடுத்து காற்று தத்துவத்துக்கு இப்படி கொண்டு வர்றது, அடுத்தது பில்லோ மெத்தட்னு சொல்லுவாங்க.
பலூன்.
இப்போ மேம் தலைகாணி நம்ம அந்த தூங்குறது தான் நம்மளுக்கு அதிகம். நம்ம பகல் ஃபுல்லாக உழைச்சி என்னென்ன வேலை செஞ்சுட்டு வந்தாலுமே தூங்குறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு படுக்க போயிடறாங்கன்னா ஒரு மணிக்கு ஃபோன் பண்ணுறது தான் வேலையை வச்சுட்டு இருக்கோம். நல்ல விஷயமா, நல்லது பார்க்குறோமா, ஏதாவது ஒன்று வந்துட்டு இருக்கும். அதுதான் மண்டையில் ஏறும். இன்றைக்கி நம்ம சிந்திக்கிற யோசிக்கிற திறனையே வந்து நம்ம மறந்து போயிட்டுருக்கோம். நம்ம வந்து ஒரு டெக்னாலஜி பார்க்கணும் தான் உள்ளே போவோம். ஆனால் அது வேறு மாதிரி ஒரு சினிமா வரும், திடீர்னு வேறு ஒரு ஸ்டோரி வரும், வேறு ஏதாவது ஒன்று நடக்கும். அப்புறம் சோசியல் மீடியா நடந்த ஏதாவது ஒரு யூடியூப் சேனலில் இருந்தால் ஏதாவது ஒன்று வரும். நம்ம அப்படியே மயம் அப்படியே போய் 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 விழிக்கிற நேரத்தில் அதிகாலையில் விழிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, இந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா மூன்று நாலு மணிக்கு தான் இந்த பால் விற்கிறவங்க, டீ கடை விற்கிறவங்களாம் அந்த இடத்துல எந்திரிச்சு போகிறது. இவன் பார்த்துட்டு வீட்டு கதவு பக்கம் திறக்க சத்தம் எப்படி தூங்கி போவான் அப்படின்னு விடிய போகுது அப்படின்னு. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு பொழுதுபோக்காக இருந்ததை பொழுதுவே அதில் போக்குற நேரமாகிடுச்சு இப்போ நம்மளுடைய வாழ்க்கை எல்லாமே. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு பெட்ரூமுக்கு ஃபோனை கொண்டு போகணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதோட அலவரிசையை தாங்குற சக்தி நம்மளுக்கு கிடையாது. ஃபஸ்ட்டு அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஃபோனை வந்து ஒரு இடத்துல வைக்கணும். குழந்தைகள் இருக்காங்கன்னா கொண்டு போய் நம்ம பெட்டு கடையில் வைக்கிறதும் தலையிட்டு வச்சு படுக்கிறதுமே ஃபஸ்ட்டு அதை தவிர்க்கணும். எப்படிப்பட்ட விஷயமா இருக்கட்டுங்க, ஃபோனை சவுண்டாக வைங்க. ஃபோன் அடித்து எந்திரிக்க போகிறோம்.
அப்படி ரொம்ப எமர்ஜென்சி இருந்து வீட்டில் இருக்க இன்னொருத்தர் கூப்பிட போகிறாங்க, இன்னொருத்தர் கால் பண்ணி என்ன சொல்ல போகிறாங்க, அவங்க ஃபோன் எடுத்து நம்ம சொல்ல போகிறாங்க. அப்படி அதை கொண்டு தலைகணையில் வச்சு அடியில் தான் வச்சு படுக்கணுங்கிறதுலாம் தயவுசெய்து எண்ணத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறிவாங்க. நம்ம எண்ணத்தில் மாற்றம் கொண்டு வரதான் நம்முடைய குழந்தைகள் செய்வாங்க. நீங்கள் போய் ஃபோனை பார்க்காத, அதை பண்ணாத, இதை பண்ணாத நீங்கள் குழந்தைகிட்ட சொன்னீங்கன்னா நீங்கள் என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அப்போ அப்பாவாகிய நாம் அம்மாவாகிய நாம் என்ன செய்கிறோமோ அதை குழந்தைங்க செய்வாங்க. அப்போ இந்த மெத்தட்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறப்ப அப்போ இப்படி ஒரு சேனல் பார்த்தாங்க, எங்கள் அப்பா செஞ்சாங்க அப்படின்னு அவங்க வளர்கிற காலத்தில் அவங்களுக்கு வந்து விதை இப்போ நம்ம போட்டு கொடுக்குற மாதிரி இப்போ இந்த சேனல் மூலிமா கற்றுக்கிட்ட நீங்கள் விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப குழந்தை கண்டிப்பாக கேட்பாங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்பாங்க.
ஞாபகம்.
இப்படிலாம் சொன்னாங்கப்பா, இது ஃபாலோ பண்ணுறப்ப இப்படிலாம் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அப்போ வந்து இப்படிலாம் இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு எந்த விஷயமா இருந்தாலும் குழந்தைங்க என்ன சொல்லுவாங்க, என்னம்மா எந்த காலத்துலமா இருக்கீங்க, இந்த காலத்தில் இதெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க சயின்டிஃபிக்காக பேசுவாங்க. அப்போ இதில் வந்து விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்துருக்கு. இப்போ யூனிவர்ஸ் இந்த நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்கு, இப்படி ஒருலாம் ஒரு சீக்கிரட்லாம் இருக்குப்பா, நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தான் எடுத்து சொல்லி நம்ம செய்கிறத அவங்க செய்கிற மாதிரி தூண்டணும். செய் செய்யு சொல்கிறத விட்டுட்டு நம்ம செஞ்சு அவங்கள செய்ய தூண்டுற விஷயந்தான் எப்பயுமே ஒரு சக்ஸஸ் ஆகும். அதை நீங்கள் செய்யுங்க. இதே போன்ற நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளோட சேனலில் மேம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்மளுடைய Miracles With Sree YouTube சேனலில் நீங்கள் வந்து நிறையா ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய நல்ல விஷயங்களோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறோம். நம்முடன் இணைந்திருக்கும் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTERஶ்ரீகலைவாணி அவர்களுடன் நான் உங்கள் நற்பவி சரவணன். நன்றி, வணக்கம்.
Thank you.